الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله تعالى في قرآنه تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال نبينا مصطفى صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ليس شيء أكرم على الله من الدعاء. رواه الترمذي وابن ماجه. சர்வமும் சர்வ புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. மேலும் இறைவனின் நேசராய் இறுதி தூதராய் ஈருலகத் தலைவராய் திகழ்ந்திருந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், மேலும் இந்த அவையில் அமர்ந்திருக்கும் என் அவை தோழர்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னா ஃபித்தீன் வஅல்லிம்னா அல் குர்ஆன் அல் ஹக்கீம் என்று துவா செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹும் அல்லாஹுவின் தூதரும் நமக்கு ஆகச் சிறந்த ஒரு அமலை, ஆகச் சிறந்த ஒரு இபாதத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நாம் எல்லாம் அதன் மகத்துவம் அறியாமல் பொடுபோக்கானவர்களாக தான் இருக்கின்றோம். ஒரு குழந்தையின் கையில் வைரத்தை கொடுத்தால் அந்த குழந்தை அதன் மதிப்பறியாமல் எவ்வாறு கவனமின்றி கடந்து சென்று சென்றிடுமோ அதே போன்றுதான் நம்மிடத்திலும் அந்த இபாதத் என்பது இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆரம்ப காலத்தில் நபிமார்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய உம்மத்திற்கு மட்டும்தான் அல்லாஹு தாலாவிடம் பேசக்கூடிய மாபெரும் பாக்கியம் தொழுகையின் மூலியமாகவும் துவாவின் மூலியமாகவும் கிடைத்தது. ஆனால் அன்பானவர்களே, அதன் விஷயத்தில் நாம் இன்னும் பொடுபோக்கானவர்களாக தான் இருக்கின்றோம். அந்த குழந்தையின் கையில் கொடுக்கப்பட்ட வைரத்தை போன்றுதான் நம்மிடத்தில் இந்த துவா இருக்கின்றது. ஆனால் அன்பானவர்களே, நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இந்த துவாவை வீணா வீணடிக்கவில்லை. மாறாக அவர்கள் இந்த துவாவை துவாவின் மகத்துவத்தை அறிந்து பயன்படுத்தினார்கள். உதாரணமாக பார்த்தோமேயானால், பத்ரு போர் ஆரம்பிப்பதற்கு முந்தைய தின இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தனிமையில் அமர்ந்து அழுது அழுது துவா செய்தார்கள். எந்த அளவிற்கெனில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கண்டு, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஏன் இவ்வளவு அழுகின்றீர்கள்? நிச்சயம் அல்லாஹ் நமக்கு வெற்றி அளித்திடுவான் என்பதாக ஆறுதல் வார்த்தைகளை கூறி சமாதானம் செய்தார்கள். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவாவின் காரணமாகவும் அவர்கள் சிந்திய கண்ணீரின் காரணமாகவும் தான் அல்லாஹு தாலா அந்த போரில் மலக்குமார்களை இறக்கி அவர்களுக்கு வெற்றியை தந்தான். இன்னும் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் துவாவினால் வெற்றி கிடைக்கும் என்று உறுதியான நம்பிக்கை வைத்திருந்தார்கள் வைத்திருந்தார்கள். அல்லாஹ் தாலா ஏனென்றால் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகின்றான் அல்லவா, உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினூ பி லஅல்லஹும் யர்ஷுதூன். அழைக்கக்கூடியவர்களின் அழைப்பிற்கு நான் பதிலளிக்கின்றேன், என்னிடத்தில் கேளுங்கள், முழுமையான நம்பிக்கை வையுங்கள், நீங்கள் நேர்வழி பெறக்கூடும் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பானவர்களே, யாருக்கும் அல்லாஹ் கேட்ட உடனே தந்து விடவில்லை, யாருக்கும் அல்லாஹ் கேட்ட உடனே உதவிடுவதில்லை. மாறாக இறுதி நேரம் வரும் வரை அவன் தன்னிடத்தில் மட்டும்தான் உதவி தேடுகின்றானா என்பதை அல்லாஹ் சோதித்த பின்புதான் அவனுக்கு உதவுகின்றான். எந்த அளவிற்கெனில், முந்தைய ஒரு சமுதாயம் இருந்தது. அந்த சமுதாயத்திற்கு கடுமையான வறட்சி, கடுமையான பஞ்சம் சோதனையாக கொடுக்கப்பட்டது. அந்த சமுதாயத்தினர் கூறுவதை அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பதிவிடுகின்றான். ஈமான் கொண்டவர்கள் கூறினார்கள், மதா நஸ்ருல்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் கூறினார்கள், மதா நஸ்ருல்லாஹ், எப்பொழுதுதான் அல்லாஹுடைய உதவி வரும்? எவ்வளவு பொ- எவ்வளவு சோதனைகள் வந்து விட்டது, எவ்வளவோ பொறுமையாக இருந்து விட்டோம், இத்தனை காலங்கள் கடந்து விட்டது, எப்பொழுதுதான் அல்லாஹுடைய உதவி வரும் என்பதாக அவர்கள் கேட்டார்கள். இவ்வளவு சோதனைகளுக்கு பின்புதான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவினான். அன்பானவர்களே, ஒவ்வொரு துவாக்களுக்கும் மாபெரும் தாக்கம் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு துவா என்பது ஒருவனின் தலை விதியை கூட மாற்றிவிடும் என்றார்கள். அதற்கு ஒரு உதாரணமாக பார்த்தோமேயானால், ஒரு சமயத்தில் இமாம் சுதைசி அவர்கள் கூறினார்கள், நான் என் சிறு பிராயத்தில் என் வீட்டிற்கு வந்த விருந்தாளிகளின் உணவில் மண்ணை போட்டுவிட்டேன். அதை கண்ட என்னுடைய தாய் கடும் கோபத்தை கட்டுப்படுத்தியவளாக, நீ காபாவிற்கு இமாமாக சென்றுவிடு என்று என்னிடத்தில் கூறிவிட்டார்கள். அல்லாஹு தாலா அந்த துவாவை அப்படியே கபலாக்கினான். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லவா, பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைக்கு செய்யக்கூடிய துவாவும் ஒரு சகோதரன் தன் முன்னிலையில் இல்லாத மற்றொரு சகோதரனுக்கு செய்யக்கூடிய துவாவும் உடனடியாக ஏற்கப்படும் என்று காபாவின் இமாமாக ஆக்கினான்.
அல்லாஹ் தாலா இமாம் சுதைசி அவர்களை காபாவின்
அந்த துவாவின் காரணமாகத்தான் அவர்கள் இன்று வரையிலும் காபாவின் தலைமை இமாமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை நாம் ம- நம்முடைய மனதில் ஆழப்பதிய வைக்க வேண்டும். அது என்னவெனில், இவ்வுலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரியத்திற்குரியவராக இருந்தாலும் சரி, கேட்டுக்கொண்டே இருந்தால் ஒரு நிலையில் அவர் கோபப்பட்டு விடுவார். கேட்டுக்கொண்டே இருந்தால் ஒரு நிலையில் அவர் கோபப்பட்டு விடுவார். ஆனால் அகிலத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் கேட்காவிட்டால் கோபப்படக்கூடியவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்லிப் அலைஹி, யார் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ அவரின் மீது அல்லாஹ் கோபப்படுகின்றான். இன்னும் அன்பானவர்களே, அல்- படைத்த ஹாலிக்கிடத்தில் தேவையுறாதவனை அல்லாஹு தஆலா மஹ்லூக்கிடத்தில் தேவையுற வைத்து விடுகின்றான்.
அல்லாஹ் தாலா அதையெல்லாம் விட்டு நம்மை பாதுகாத்திருவானாக. இன்னும் சகோதரர்களே, அல்லாஹு தாலா தன்னை அழைக்கும் முறையை பற்றி குர்ஆனிலே இவ்வாறாக கூறுகின்றான், ஃபலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறதல்லவா, அதை வைத்து அவனை அழையுங்கள் என்பது. இன்னும் மற்றொரு இடத்திலே அல்லாஹ் தாலா கூறுகின்றான், உதுஊ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா. உங்களுடைய இறைவனை பணிவுடனும் தனிமையிலும் அழையுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். சகோதரர்களே, அல்லாஹுவை அழைக்க வேண்டிய முறைப்படி அழைத்தால் அல்லாஹ் நிச்சயம் பதிலளித்திடுவான், மாற்று கருத்து ஏதும் இல்லை. இன்னும் குர்ஆனிலே கூறப்பட்டுள்ள ஒவ்வொரு நபிமார்களின் சரிதையும் புரட்டி பார்த்தால் தெரியும், அவர்கள் எல்லா சமயத்திலும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா செய்துதான் வெற்றி பெற்றிருப்பார்கள். சஹாபாக்களும் அவ்வாறு தான் இருந்தார்கள். தனக்கு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும், தன் வீட்டில் உப்பு இல்லை என்றால் கூட அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடியவர்களாக இருந்தார்கள். சகோதரர்களே, நபிமார்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ் கொடுத்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ் கொடுத்து விட்டான். சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ் கொடுத்து விட்டான். அன்பானவர்களை சிந்திக்க வேண்டும், நாம் எப்பொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டோம்? நாம் அல்லாஹ்வை குறை கூறுகின்றோம் அல்லவா? அல்லாஹ் எனக்கு தரவில்லை, அல்லாஹ் இச்சமயத்தில் எனக்கு உதவவில்லை என்பதாக அல்லாஹ்வின் மீது பழி போடுகின்றோம் அல்லவா? நாம் சிந்திக்க வேண்டும், அல்லாஹ் நாம் எப்பொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டோம்? ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை சந்தித்தால் சொல்லக்கூடிய வாழ்த்தில் கூட துவாவை கற்றுத்தந்த மார்க்கத்தில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா கேட்பதில் நாம் பொடுபோக்கானவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இது எவ்வளவு பெரிய அவல நிலை! சிந்தியுங்கள் சகோதரர்களே. இறுதியாக ஒன்றை கூறிக்கொள்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லைஸ ஷைஉன் அக்ரமு அலல்லாஹி மினத் துஆ. திர்மிதியிலே படி பதிவு செய்யப்படுகின்ற ரிவாயத் இது. அல்லாஹ்விடத்தில் துவாவை விட சிறந்த ஒரு விஷயம் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். எனவே எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நேரடியாக பெறக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் ஆக்கியருளட்டுமாக. எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் தந்தருள் புரியட்டுமாக என்று துவா செய்த வண்ணம் என் உரைக்கு நிறைவு என்னும் திரையிடுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.